ஒண்ணுமே இல்லையே, என்னதான் பண்றதுன்னு தெரியலையே. நைட்டு சப்பாத்தி வச்சு போட்டுடலான்னு பார்த்தா இப்போ வந்திருக்க விருந்தாளிகளுக்கு வெறும் சப்பாத்தியா கொடுக்க முடியும்? இதுங்க இதுங்க சப்பாத்தி சீனி வச்சு தின்றுங்க ரெண்டு பிள்ளைகளும். சரி மதியானம் தான் அங்கே போகிறோமே, நைட் இங்கே வெறும் சப்பாத்தி சீனி தின்னுட்டு நினச்சி விட்டுட்டா இப்போ வந்திருக்க விருந்தாளிகளுக்கு என்ன கொடுக்குன்னு தெரியல. இந்த மனுஷன் வேறு ஃபோன் எடுப்பாரா என்னன்னு தெரியல. இது தெரிஞ்சா என்ன நினைப்பாருன்னு தெரியல. யாரு வந்து உட்காந்துருக்கானே இவர் கேட்டாருன்னா என்ன பதில் சொன்னா கூட எனக்கு தெரியலையே. கடவுளே, இந்த மனுஷனுக்கு ஃபோன் போடவும் பயமா இருக்கு. ஆ ஆ ஏங்க நைட்டுக்கு ஏதாவது பிரியாணி ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வரீங்களாங்க? ஏங்க நான் சொல்றதை கேளுங்க, கத்தாதீங்கங்க. வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்குங்க, எனக்கு பிள்ளைகளுக்கு இல்லைங்க, விருந்தாளி இருக்குங்க. இந்த மனுஷன் ஒன்று எப்படி சொல்லி புரிய வைக்கனே தெரியல. ஏங்க வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்கங்க, நீங்க முதல்ல வாங்க. உங்க வீட்டு சொந்தமா எங்க வீட்டு சொந்தமா கேட்டுட்டு எல்லாம் சொந்தம் தான், வாங்க. வந்த அப்புறம் பாத்துக்கலாம். நைட்டுக்கு ஒன்றும் இல்லை பாத்துக்கோங்க. நாம பிள்ளை இருக்கனால சப்பாத்தி மட்டும் போட்டுருன்னு நினைச்சேன், குழம்புக்கு ஒன்றும் இல்லை, வெறும் சப்பாத்தி அவங்க கொடுக்க முடியும். நம்ம சீனி வச்சு திம்போம், அவங்ககிட்ட போய் சீனி வாங்கிட முடியும். அதாங்க ஏதாவது வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். கத்தாதுங்க, நீங்க கத்திக்கிட்டே கிடக்காது. எதையாவது வாங்கிட்டு வாங்குங்க. விஜய்னா இதை பார்த்தீங்களா, இங்கேருந்து கீழே பார்த்தோம்னா நிறைய சின்ன சின்ன வீடுலாம் தெரியும். இதுதான் எங்கள் வீட்டு மொட்டை மாடி. முன்னெல்லாம் எங்கள் வீடெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஆனால் இப்போ இதெல்லாம் பெரிய பெரிய வீடுலாம் வந்துருச்சு. அவங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்குமா. உங்க அக்கா எங்க?
அக்காவா? அக்கா ரூம்ல இருப்பான்னு நினைக்கிறேன். ஏதாவது படிச்சுக்கிட்டு இருப்பா, இல்லை ஏதாவது ஃபோன் பண்ணிக்கிட்டு இருப்பா.
ஆ அப்படியாம்மா. உனக்கு எதுவும் படிக்க வேண்டியது இல்லையாம்மா?
எனக்கு இன்னும் அவ்வளோ இப்போதான் காலேஜ் வந்துச்சு, இன்னும் அவ்வளோவா ஒன்றும் இல்லை பார்த்துக்கோங்க. அதான் சும்மா அங்கிட்டு போய் வளர்த்து இருந்துட்டு இருக்கேன். ஆமா, நீங்க எதுக்கு இங்கே தங்க வந்திருக்கீங்க?
ஏன் உனக்கு தெரியாதாம்மா?
தெரிஞ்சா எதுக்கு நான் கேட்க போறேன்?
அது காலையில் உங்கள் நெட்டவெளி அவங்க வந்து எங்களை சாப்பிட கூப்பிட்டுருந்தாங்க. நாங்கள் சாப்பிட வந்தோம். அடுத்து கார் எடுத்து பார்க்குறோம், கார் எடுக்கவே இல்லை. பெட்ரோல் கிடையாதுலம்மா இந்த ஊரில், டீசல் தான் என் ஃப்ரெண்டு போடுவான், என் ஃப்ரெண்டோட காரு. அதான் சரி பஸ்ஸில் போவோம்னு பார்த்தா பஸ்ஸு இன்னைக்கு வராதாமே, ஏதோ ஸ்ட்ரைக்காமே. அதனால தான் சரி தங்குவோன்னு இங்கே தங்கு தங்கியிருக்கோம்மா.
பஸ் வராதா? பஸ் ஸ்ட்ரைக்குன்னு யாரும் சொல்லவே இல்லை நம்மகிட்ட. நம்ம கூட பஸ் தான் வந்தோம்.
என்னம்மா பெக்க பக்கன்னு முழிக்கிற? ஆமா, நீ எப்படிம்மா காலேஜ்ல இருந்து வந்த?
நான் நான் அது அது ஒன்றும் இல்லை விஜய், அவ ஃப்ரெண்டு பிரியா கூட வந்தா.
ஓ அப்படியா, அதுக்கு எதுக்கு இப்படி முழிக்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, அம்மாவுக்கு தெரிஞ்சா திட்டுவாங்க, அதனால தான்.
சரிம்மா, இதுல என்ன இருக்கு, பஸ்ஸு ஸ்ட்ரைக்கு, அதனால என் ஃப்ரெண்டு கூட வந்திருக்க. இதை சொல்லி உங்களை வீட்டில் திட்ட போறாங்க.
ஆ சரி இதை விடுங்க விஜய், அம்மா எங்க?
அது சத்யா, அம்மா கீழே பெட்ரூம்ல தூங்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ ஓகே ஓகே.
அப்புறம் சத்யா, ஆ, என்ன பண்ணிட்டு இருக்க?
என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, நான் இப்பதான் படிச்சுட்டு வரேன், எக்ஸாம் நாளைக்கு இருக்கு.
ஓ எக்ஸாமா உனக்கு? ஓகே, நல்லா பண்ண, ஆல் the best.
ம் ஓகே ஓகே. சரி நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டுங்க. என் ஃப்ரெண்டு கிட்ட நான் பேசணும் வாட்ஸ்அப்பில், நான் போயிட்டு வரேன்.
என்ன சத்யா, ஆ, முன்னெல்லாம் பேசவே மாட்டேன், இப்போ சாதாரணமாக பேசுறியே, பரவாயில்லையே.
முன்ன சின்ன பிள்ளை, இப்போ கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆயிட்டோம். எல்லாத்திட்டையும் நல்லா பேசி எடுத்து வச்சு செஞ்சாதான் நல்லா இருக்கும். அதனாலதான் நார்மலா பேசுறேன்.
ஓ சரி சரி, புரியுது.
நீங்க எப்ப இங்க இருந்து போறீங்க?
எப்போ இங்கேருந்து போறீங்களா? ஓ அப்படியா, மேடத்துக்கு நான் இங்கேருந்து சீக்கிரம் போயிடணுமோ? நான் இங்கே இருக்கிறது மேடத்துக்கு பிடிக்கலையோ?
ஹலோ சார், எப்ப வீட்டுக்கு போறீங்கன்னு கேட்டேன். நான் நீங்க சொல்ற மாதிரி எதுவும் நினைக்கல.
அப்போ நாங்கள் இங்கே இருக்கிறது உங்களுக்கு ஓகேவா மேடம்?
இவன் ஒருத்தன் லூசு மாதிரி நோய் நோய்ங்கிறான். ம்,
என்ன சத்யா மேடம், நான் இங்கே இருக்கிறது உங்களுக்கு ஓகேவா இல்லை இல்லையா?
நீங்க இங்க இருக்கிறது ஓகேவும் இல்ல, ஓகே இல்லாமலேயும் இல்ல.
ஓ அப்படி.
எப்படி?
சரி, நான் உங்கள் வீட்டில் வந்து ஒரு நாள் தங்குறேன்ல, அதே மாதிரி நீ எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு நாள் தங்குறியா?
எது, நான் உங்க வீட்டுக்கு வந்து ஒரு நாள் தங்கணும்?
ஆமாம்,
எதுக்கு தங்கணும்?
அதான் நான் இங்கே வந்து தங்கியிருக்கேன்ல.
நீங்க இங்க வந்து தங்கணும், நானும் அங்க வந்து தங்கணும்னு எந்த அவசியமும் எனக்கு இல்ல.
சரிங்க மேடம், நைட்டு என்ன சாப்பாடு?
ஆ, சப்பாத்தி.
சப்பாத்தியா? வீட்டுக்கு ஒருத்தன் வந்திருக்கேன், வெறும் சப்பாத்தி தான் போடுவீங்களா என்ன?
நீங்க வருவீங்க நாங்க என்ன கண்டோமா? சப்பாத்தி தான் இருக்கு, வேணும்னா சாப்பிடுங்க, இல்லை தண்ணி குடிச்சு குடிச்சுக்கோங்க.
மேடம் எப்படி அப்படியே சின்ன வயசுல இருக்கிற மாதிரி இன்னும் சப்பாத்தியில ஜீனி போட்டு தானே சாப்பிடுவீங்க?
இப்ப இதெல்லாம் தேவையில்லாத போச்சு.
சரி மேடம், காலேஜ் முடிச்சதும் வேலைக்கு போவீங்க. வேலைக்கு போனதுக்கப்புறம்
நான் காலேஜ் முடிச்சதும் வேலைக்கு போகணும்னு உங்களுக்கு யார் சொன்னது?
அப்புறம் என்ன பண்ண போறீங்க?
எங்க வீட்டுல எனக்கு இப்பயே மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க.
என்னது மாப்பிள்ளை பார்க்குறாங்களா? இப்பயே மாப்பிள்ளையா?
சும்மா சொன்னது மூஞ்சி போற போக்க பாரு.
என்ன சத்யா,
ஆமாங்க சார்.
நீ உங்க அம்மாட்ட சொன்னையா இதெல்லாம் இப்ப வேண்டான்னு?
நான் ஏன் சார் அப்படி சொல்லணும்? ஏற்கனவே என் தங்கச்சிக்கு எனக்கு எப்போ பார்த்தாலும் சண்டை, எப்படா அந்த வீட்டுட்டு போவோம்னு இருக்கு. சரி ஓகே, யாரையாவது கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா கூட விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சுதான் நானும் அமைதியா இருக்கேன். நேற்று கூட
என்ன நேத்து கூட?
நேற்று கூட ஒரு மாப்பிள்ளை போட்டோ காட்டினாங்க தெரியுமா? ஆனா மண்டையில சொட்டை இருந்துச்சு, அதனாலதான் எங்க அப்பா வேணான்ட்டாரு.
ஆ அப்படியா?
இவனுக்கு வெறுப்பேத்தி பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்போ இந்த காலத்து பொண்ணுங்க மாதிரி நீ யோசிக்க மாட்டியோ, வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், வீட்டை பார்த்துக்கணும்னு?
எல்லா பொண்ணுங்களும் ஒரே மாதிரி இருந்துட்டா நல்லாவா சார் இருக்கும்?
ஓகே மேடம், உங்க இஷ்டம்.
அதைத்தான் நானும் சொல்றேன், ஏன் இஷ்டம்.
எப்பா தம்பி, என்னென்னப்பா இருக்கு சாப்பிட?
இப்போதைக்கு தோசை, இட்லி, அப்புறம் ஊத்தாப்பம் இதாங்க இருக்கு, வேற எதுவும் இல்லையே.
அப்படியாப்பா? வேற எதுவும் ஃப்ரைட் ரைஸு, பிரியாணி இதெல்லாம் எதுவும் இல்லையாப்பா?
அதெல்லாம் வேணா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் போட்டு தரலாம்.
அப்படியாப்பா? அப்போ ஒரு ரெண்டு தோசை செட்டுப்பா, ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் ஒரு இட்லி இட்லி செட்டுப்பா. சாம்பார், சட்னி கெட்டு போகாத சட்னி ஊற்றுப்பா.
ஆ சரிண்ணே, சுட்டி கட்டெல்லாம் போகாதுண்ணே.
ஆ சீக்கிரப்பா, கொஞ்சம் அவசரம், சீக்கிரம் பண்ணி கொடுப்பா.
ஆ சரிண்ணே. ம், இந்த ஆடை பின்தொடர்ந்து சரண்யாவை பார்க்க போயிட வேண்டியதான். இன்னைக்கு இருக்கு சம்பவம்.
ஏ பிள்ள ராணி, என்ன இது? யார் பிள்ளை உங்களாம் இங்க கூட்டு வந்து வச்சிருக்க?
ஏங்க எல்லாம் நமக்கு வேண்டிப்பட்டவங்க தாங்க. அன்னைக்கு என்னை காப்பாத்தலாம்னு சொன்னேன்ல அந்த பையன், அப்புறம் உங்க அம்மா.
எதுக்கு பிள்ளை இன்னைக்கு கூட்டு வந்து வச்சிருக்க? இன்னைக்கு பௌர்ணமி பிள்ளை.
அது எனக்கு தெரியாதாங்க, நீங்க வேற போங்க.
தெரியாதான்னு சொல்லிட்டு அப்புறம் சாப்பாடு வாங்கிட்டு வா சாப்பாடு போடணும்னு இருக்க. என்னடி நீ?
அதானே எப்பா இந்த அம்மைய பாரு, பஸ் வரதா வரதாப்பா செய்யுது. இவன் அந்த அன்னைக்கிட்ட பஸ் ஸ்ட்ரைக்கு அப்படின்னு சொல்லி வச்சிருக்கான்.
பஸ் ஸ்ட்ரைக்கா? என்னடி என்னடி நீ ஒண்ணு சொல்ற, அவ ஒண்ணு சொல்றா, என்னடி பிரச்சனை, என்னடி நடக்குது?
அதாங்க எனக்கும் ஒன்றும் புரியல. அம்மா நீ தானே ஸ்ட்ரைக்குன்னு எழுதி வச்சிருக்க, அப்புறம் எனக்கு ஒன்றும் புரியல, உனக்கு ஒன்றும் புரியல, என்னம்மா நடக்குது சொல்லி தொலையம்மா. அது ஒன்றும் இல்லைங்க, இந்த நெட்டு வெட்டி பண்ண வேலை தாங்க எல்லாம். அவன் என்ன பண்ண பாருங்க, இந்த ப பக்கத்து ஊருக்கு பேட் வாங்க போனவ அவனை பார்த்து சரி நம்ம அக்காவை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இங்கே சாப்பிட கூப்பிட்டுருக்கா. பவுனி வந்து மறந்துட்டாங்க. சரி இது என்னன்னு கேட்கலாம் ஜெகமாட்ட போய் நான் கேட்கும்போது ஜெகமா சொல்றாங்க, இவன் இந்த பையன் ஏதோ அரச வீட்டு பையனா, அவனோட ஆவியா இல்லை மறுபிறப்பான்னு தெரியல, இதை பேருக்கு ரன்யாவோ நுரன்யாவோ சொல்றாங்க. அவன் தான் அவனா தான் இங்கே வந்திருக்கான், யாரும் அவனை வர வைக்கல, அவன் அவங்க கெட்ட சுத்தி அடிக்கிறான், மூட்டு கெட்ட சுத்தி அடிக்க வந்திருக்கான் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. சரி நெட்டவெளி வீட்லயே தங்கலாம் அப்படின்னு பார்த்தா, இல்லை அந்த பையன் இரவு முழுக்கும் நம்ம வீட்டில் தான் இருக்கணும், அந்த கெட்ட சக்தி கூட இன்னைக்கு போராடணும் அப்படி இப்படின்னு சொல்லி நெட்டவெளி வீட்டில் இருக்க வேணாம், ராணி உன் வீட்டில் வச்சுக்கோ, ஏதோ உயிர் தொடருது அப்படின்னு ஜெகமா சொல்லிட்டாங்க. சரி அவங்க பெரியவங்க, அவங்க சொல்றது எப்படிங்க தட்டுறதுன்னு சொல்லிட்டு தான் சரின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டு வச்சிருக்கேன். எப்படி அது ஜெகமா வந்துட்டு அவங்க நைட் இங்கே இருந்தே ஆகணும், அதனால ஏதாவது ஒரு காரணம் சொல்லி வீட்டிலே வச்சுக்கோங்க, வெளியே விட்டுறாதீங்க, இல்லாட்டினாலும் அவன் இருப்பான், இருந்தால் ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல போய் தான் சரி அவங்க கிட்ட பஸ் சைக்கிள் சொல்லி வச்சிருக்கோங்க.
ஏய் என்னடி சொல்ற நீ? மன்னருங்கிற ஆவிங்கிற பேய்ங்கிற என்னடி நடக்குதுங்க?
அம்மா இது என்ன கனவா நினைவாமா, நீ வாட்டுக்கு என்னமோ படக்கதையெல்லாம் சொல்லிட்டு திரியிற. ஆமாண்டி நான் லூசு, ஒரு கேன உங்ககிட்ட வந்து கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன் படக்கதை, சும்மா இருங்களேண்டி, நானே மண்டை குழம்பு போய் கிடக்கேன். இன்னைக்கு நைட் ஏதோ நடக்க போகுது நடக்க போகுதுன்னு சொல்றாங்க, என்ன நடக்க போகுதுன்னு எனக்கும் தெரியல, நம்ம வீட்டுக்கு எதுவும் ஆகாம இருக்குமா என்னன்னு தெரியலடி, எனக்கு பயமா இருக்கு பாத்துக்க.
சரி உனக்கு இவ்வளவு பயம் இருக்குல்ல, அவங்க தான் ஏதாவது சொன்னாங்கன்னா நம்ம வீட்டுல வந்து வச்சிருக்கியே.
ஏங்க அவங்க பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, ஜஹாமா பத்தி. அவங்க அவங்க சொல்றதை தட்டினா நமக்கு நாங்க ஆபத்து, அதனால தாங்க வந்து வச்சிருக்கேன். நீங்க என்னங்க நீங்க, அவங்க பெரியவங்க, பூசாரி வேற, நம்ம ஊரை ப பல வருஷம் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க தானங்க எல்லாம் தெரியும், அதனால தாங்க அவங்க சொல்றது கேட்டேன்.
நான் போய் அக்காட்ட சொல்லிட்டு வரேன். ஏடி லூசு, அக்கா எங்கடி இருக்கா? அக்கா அந்த அண்ணா கூட பேசிட்டு இருக்காமா மாடியில. கிழிஞ்சிச்சு கிருஷ்ணாவரம். பேசாம இருடி, அங்க போய் உட்காந்து சொல்ல போறியா குனிங்கி? அந்த பையனுக்கு தெரியக்கூடாதான், தெரிஞ்சா ஆபத்தான். பேசாம இரேண்டி, வாய் பச்சுட்டு நாளைக்கு சொல்லிக்கலாம்.
ஏம்மா இது என்ன சவுண்டு?
என்னங்க டக்கு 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 சவுண்டு கேக்குது மாடியில இருந்து? என்னங்க நமக்கு பேய் வந்துருச்சாங்க? ஆமா இப்ப கேளு, ஏதோ ஆவி கூட்டுள்ள வச்சுக்கிட்டு பேய் வந்துருச்சா பிசாசு வந்துருச்சான்னு. எப்பா எனக்கு பயமா இருக்குமா, நான் ரூமுக்குள்ள போறேன்ப்பா, நான் வரமாட்டேன். செத்த மேல போய் பாருங்க, நம்ம பிள்ளை வேற அங்க இருக்கா.
ஏடி உனக்கு தான் தெரிஞ்சது ரெடி அந்த பையனை ஏதோ சொல்றாங்கன்னு, அப்புறம் எதுக்கு அந்த பையன் கூட நம்ம பிள்ளைய பேச விடுற நீ? போடியாங்கடி எல்லாரும் மேல வாங்கடி.
அடி அத்தி, நான் வரலப்பா. எம்மாடி என் பிள்ளை தனியா நான் என்ன செய்யோ தெரியலையே. அதைத்தான் நானும் சொல்றேன், ஏன் இஷ்டம்.
ஏ ராட்சசனே வந்துட்டியா? வா, இதுக்காக தான் காத்துட்டு இருந்தேன் இத்தனை வருஷமா.
எம்மாடி இவ்வளவு பெரிய பேய் உருவம், விஜயோட ட்ரெஸ் என்ன இப்படிலாம் இருக்கு? இவன் என்ன இப்படி பேசிட்டு சாதாரண பேசிக்கிட்டு இருக்கான்? என் ஃப்ரெண்ட்யா என்னடா என்ன உனக்கு அவ்வளவு கொழுப்பா?
கொழுப்பா? ஓ உடம்புலதான் ஒரே கொழுப்பு, அதை தீர்த்துக்கிட்ட தான் நான் வந்திருக்கேன். என்ன இந்த ஊரை இன்னும் விடுறதா இல்லையா? இன்னும் பௌர்ணமிக்கு உங்க ஆட்டத்தை காமிச்சுட்டே இருக்கீங்க போல.
தெரியும் தெரியும், இதுக்காகவே நீ பிறந்து வருவேன்னு தெரியும். ஆனா இவ்வளோ சீக்கிரம் வருவேன்னு தெரியாதுடா ஹிரண்யா.
ம் ம் உங்க ஆட்டத்தை அடக்கதாண்டா நான் வந்திருக்கேன். என்னடா உன் சக்தி என்ன எதுவும் செய்யலையா? செய்யாதுடா செய்யாது.
இது எப்படி நம்ம சக்தி ஒண்ணுமே என்ன செய்ய மாட்டேது? எனக்கு கோவம் கோவமா வருது. ஒன்னும் ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. ஆனா உன் கூட இருக்க இந்த பொண்ணை நான் இப்போ
ஏய் பிசாசே.
அம்மாடி, இது என்ன? இந்த பேய் ஏன் பக்கம் திரும்புது? இது என்னதான் நடக்குது கடவுளே, எனக்கு ஒரு மாதிரியா வேற ஆகுதே.
மீனாவதி, நீ வர வேண்டிய நேரம் வந்துருச்சு, எழுந்து வா. உன் ஆத்மா இந்த பொண்ணுக்குள்ள நுழையட்டும், நம்ம ஆத்மா சேர்ந்து இவனை விரட்டட்டும். எழுந்து வா மீனாவதி, எழுந்து வா. இவனுக்கு நீ தான் சரியான ஆள் இன்னைக்கு.
யாருக்கிட்ட உங்க மீனா வரைக்குது வாடா?
மீனாவதி வந்துட்டா வந்துட்டா, ஏ மீனாவதி வந்துட்டா.
என்னது இது? ரெண்டு சக்தியா? துணியா மட்டும்தானே வருவான்னு நினைச்சோம், இப்போ இந்த பெண் சக்தி. இந்தா வச்சுக்கோ. ஆசானே, இங்கே ரெண்டு சக்தியும் சேர்ந்து இருக்கா ஆசானே. தியானத்துல இருந்து எந்திரிங்க ஆசானே, தியானத்துல இருந்து எந்திரிங்க. ஹிரண்யா அவன் இந்த பெரிய பிசாசை கூப்பிட்டு இருக்கான்.
பாத்துக்கலாம், இன்னைக்கு பௌர்ணமி இரவு, அவன் தியானத்துல இருந்தா எந்திக்க மாட்டான். நம்ம நாளைக்கு பாத்துக்கலாம்.
ஆமா அரசே, நம்ம நாளைக்கு பாத்துக்கலாம்.
பயந்து ஓடிட்டான்.
அப்புறம் ஹிரண்யாவை பார்த்து பயந்து ஓடாம எப்படி இருப்பான்?
மீனாவதி, நான் மட்டும் இல்லை, நீயும் தான் இதுக்கு காரணம். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா மட்டும்தான் இந்த பிசாசை இங்கிருந்து ஓட்ட முடியும்.
தெரியும் அரசே, அதுக்காக தானே மறுபிறப்பு எடுத்திருக்கோம்.
மீனாவதி, இங்க இருக்கிறவங்களாம் நம்மளை பார்த்து பயந்துடக்கூடாது. நம்ம கதை தெரியறதுக்கு இன்னும் நேரம் இருக்கு. சீக்கிரம் இங்கிருந்து இந்த பையனை விட்டு பொண்ணு விட்டும் வெளியே போயிடலாம்.
அப்படியே ஆகட்டும் அரசே. அம்மா, என் பையன் விஜய்க்கு என்ன ஆச்சு? இந்த ஊர்ல வந்ததுல இருந்து ஒண்ணுமே சரியில்லையே. எவ்வளவு பெரிய சத்தமா, எவ்வளவு பெரிய இடம் எங்கேயாவது இருக்குமா என்ன? கடவுளே, விஜய் எங்கடா எங்கடா? அம்மா பாடுறா கண்ணா. எங்க நம்ம பிள்ளை மயக்கம் போட்டு வந்திருக்காங்க போல இருக்கே.
ஆமாண்டி, நமக்கு இல்லை மயக்க போட்டு விழுந்திருக்கா போல இருக்குது.
சாப்பிடியா வயிற்றுக்கு? அம்மா நீங்களும் சாப்பிடுங்கம்மா. சரிம்மா, நாங்கள் அப்படியே சாப்பிட்டு கிளம்புறோம். இங்கே என்னமோ வினோதமாக நடந்துட்டு இருக்கு, என்னன்னு எங்களுக்கு தெரியல. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஏதோ பிள்ளைங்க இடி சத்தத்துக்கும் அதுக்கும் கேட்டு மயங்கி போயிருக்குங்க பாவம். நைட்டெல்லாம் எனக்கு ஒரே தூக்கமே வரலம்மா. இந்த மாதிரி எந்த நாளும் இந்த பையன் மயக்கம் போட்டே விழுந்ததில்லை பார்த்துக்கோங்க. நேற்று மயக்கம் போட்டு விழுந்தது எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலை. விடுங்கம்மா, இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. மயக்கம் தானே போட்டு விழுந்துருப்பாங்க, ஒன்றும் ஆகாது. தம்பி பாருங்க நல்லா தான் இருக்கான்.
ஆமாம்மா, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். ஏன் இப்படி கவலைப்படுற?
இல்லையா, அம்மா சின்ன வயசுல இருந்து நீ மயக்கம் போட்டு பார்த்து இருந்ததே இல்லையா, அதான்.
அம்மா, சத்யாக்கு என்னாச்சு?
ஒன்றும் இல்லைப்பா, அவளுக்கும் உன்னைய மாதிரி எதையோ சத்தத்தை கேட்டு மயக்கம் வந்துருச்சு போல. அவளும் நல்லா தூங்கிட்டு இருக்கா உள்ள. ஏம்மா எப்பயுமே இந்த ஊர்ல இப்படிதான் நடக்குமா அடிக்கடி? இல்லைங்கம்மா, அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காது. நேற்று என்னன்னு தெரியல, பெரிய சவுண்டு. நாங்கள் மேலே நாங்களும் மேலே வந்து பார்க்கோம், ரெண்டு பிள்ளைகளும் மயக்கம் போட்டு கிடக்குங்க. ஆ சரியாயிடுமா, ஒன்றும் இருக்காது. என்னமோம்மா போங்க, இப்பெல்லாம் இயற்கை என்ன பண்ணுதுன்னு யாருக்கும் தெரிய மாட்டுது. நம்ம அது பண்றோம் இது பண்றோம்னு இயற்கையை அழிக்க போய் அது நம்மளை அழிச்சிடும் போல இருக்கு. கரெக்டு தான்மா. சரிம்மா, நான் திருப்தியாக சாப்பிட்டோம், கிளம்புறோம். ஆ சரிக்கா, எட்டு மணிக்கு ஒரு பஸ் இருக்கு, அதை விட்டால் ஒம்பது மணிக்கு இருக்கு. கொஞ்சம் செத்து இருந்துட்டு ஒம்பது மணிக்கு போக வேண்டியதானே? இல்லைம்மா, இன்னொரு நாளைக்கு வரோம். நேற்று இருந்த வந்து சரி என்னால் மீள முடியல பார்த்துக்கோங்க. இல்லாட்டினா நான் இருப்பேன். சரி நீ பார்ப்போம், நான் இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக வரோம்மா. தம்பியை கூட அடிக்கடி அனுப்பி வைக்கிறேன், உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா. ரொம்ப நன்றிம்மா உபசரிச்சிருக்குது. சரிங்கம்மா சரிம்மா சரி, இதில் ஒன்றும் கிடையாது. அம்மாடி சத்யா, நாங்கள் போயிட்டு வரோம், நீ நல்லா உடம்ப பார்த்துக்கோ என்னம்மா. ஆ சரிங்க ஆண்டி, கண்டிப்பாக அடிக்கடி வாங்க. நல்ல பிள்ளை. சரிம்மா. ஏட்டி அவளை எங்க சின்ன பிள்ளை? அம்மா அவ தூங்குறா. இவங்க அப்பாவை இருக்க சொன்னேன், அவர் எதுவும் முக்கியமான வேலைன்னு கிளம்பிட்டாரு. தப்பா நினச்சிக்காதீங்கம்மா. அதனால என்ன இருக்குமா, அவங்கவுங்களுக்கு வேலை இருக்கும், டெய்லி வேலைக்கு போறவங்க தானே, இருக்கட்டும்மா. நாங்கள் இன்னொரு நாள் கண்டிப்பாக வரோம். அவங்க வீடு நல்லா இருந்துச்சு, ரொம்ப திருப்திம்மா. சரிம்மா. சரி, அக்காடு தங்கச்சியும் வீட்டை போட்டு வீட்டுக்குள்ளே இருங்க, வெளியே எங்கேயும் போயிடாதீங்கடி. நான் போய் பஸ் ஸ்டாண்டை விட்டுட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
பாய் சத்யா.
ஆ பாய் விஜய். இதாம்மா பஸ் ஸ்டாண்டு, நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டு. இங்கே தான் பஸ் வரும். சரி ஏக்கா, நீங்க நீ அக்கானே கூப்பிடுங்க. உங்களுக்கு எனக்கு என்ன ஒரு மூணு வயசு வந்து வித்தியாசம் இருக்குமா? எதுக்கு அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? ஆ சரிக்கா, ஏதோ பத்து பஸ்ஸில் வந்துருச்சு. சரிக்கா, அக்கானே கூப்பிட்றேன்க்கா. டேய் விஜய், என்ன பண்ண போறதா இருக்கு? காரை காரை நீ ஆட்டோ விட்டு எடுக்க போற, என்ன என்ன பண்ண போற?
ஏம்மா, இந்த ஊரில் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்குது பார்த்துக்கோங்க. அவன்கிட்ட தான் நேற்று கொடுத்துருக்கேன் வண்டியை. இன்றைக்கி மதியானத்துக்குள்ளே வந்துருமா, இல்லைன்னா நைட்டுக்குள்ளே வந்துரும்னு சொன்னாங்க. நேற்று நைட் ஆயிடுச்சுனால சரி பண்ண முடியல. இன்னைக்கு சரி பண்ணி கண்டிப்பாக கொடுத்துருவாங்கன்னு நினைக்கேம்மா.
சரிப்பா, இனிமே இப்பெல்லாம் பெட்ரோல் இல்லாம டீசல் இல்லாம வராதப்பா சாமி.
சரிம்மா விடுங்க.
அக்கா செத்த நேரம் உட்காருங்கக்கா, எவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டே இருப்பீங்க? இருக்கட்டுமா, மணி இந்த பெட்டா போகுது. ஹிரண்யா, ஹிரண்யா.
ஹிரண்யாவா?
ஜெகமா வாங்கம்மா. ஹிரண்யா.
ஹிரண்யாவா? பாட்டி, என் பேர் ஹிரண்யா கிடையாது, விஜய்.
அம்மா யார் பாட்டியோ நீங்க? என் பையனை பார்த்து ஹிரண்யான்றீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ஆ என் பேரை ஹிரண்யா பார்த்த மாதிரி இருந்துச்சு, அதான். விஜயா? ஆ நல்லா இருக்கப்பா பார்க்க, நீ அப்படியே என் பேரை மாதிரியே இருக்க. இந்தாப்பா இதை எடுத்து போங்க, இது இப்போதான் பூஜை பண்ணி கொண்டு வந்தது. என்னதுமா, என்ன பூஜை? அக்கா இவங்க வேற யாரும் இல்லைக்கா, நம்ம கோயிலில் உள்ள ஒரு பூசாரி தான். நம்ம கோயில் பூசாரி தான்க்கா. இவங்க காலையில் மதியானம் நைட்டு பூஜை பண்ணுவாங்க. அந் அந்த பூஜை பண்ண பிரசாதம் நம்மளுக்கு இப்படி தருவாங்க அக்கா. அவங்களுக்கு யாரும் இல்லை பார்த்துக்கோங்க, அவங்க மட்டும்தான் இருக்காங்க தனியாக. அதனால நம்மளும் அவங்க பிள்ளைகளாம் நினச்சி இந்த பழங்க காய்கறிகள்லாம் தருவாங்க அக்கா. அதான் எடுத்துட்டு போக சொல்கிறாங்க. நம்ம விஜய் பாப்பா கூட அவன் பேரம்மா இருக்கான்னு சொன்னாங்கல்ல, அதனால தான்க்கா. ஓ அப்படியா பாட்டிமா, எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்க சாப்பிடுங்க. இல்லைம்மா, என் நான் ஆசையாக கொடுக்குறேன் என் பேரனுக்கு, வாங்கிக்க மாட்டீங்களாம்மா? ஒத்தால நான் எப்படி இவ்வளோ சாப்பிட முடியும் சொல்லுங்க? வாங்கிக்கோங்கம்மா. வாங்கிக்கோங்கக்கா, கோயில் பிரசாதம் தானே. ஆ சரிம்மா. விஜய் வாங்கிக்கோப்பா பாட்டிட்ட இருந்து.
கொடுங்க பாட்டி.
ராணி, உன் பிள்ளைகளுக்கும் போய் கொடு. ரொம்ப டயர்டா இருப்பா உன் பிள்ளையும், போய் கொடு. என்ன இந்த பாட்டி எல்லாத்தையும் பார்த்த மாதிரி சொல்றாங்க? ஆ சரி ஜஹாமா. என்ன பாட்டியோ, அவங்க வீட்டு பிள்ளை டயர்டா இருப்பான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? எல்லாம் தெரிஞ்ச மாதிரி சொல்றீங்க. எனக்கு எல்லாம் தெரியும் தாயி, எல்லாம் தெரியும். அந்த ஈசை எனக்கு எல்லாம் உணர்த்திருக்கான். உன் பிள்ளைகளுக்கு ஒன்றும் ஆகாது, உன் பையன் நினச்சி கவலைப்படாத, அவனுக்கு ஒன்றும் இல்லை. அவனை பாதுகாக்கிறது பெரிய சக்தி. நீ அவனை நினச்சி பயப்படாத தாயி, பயப்படாத. அக்கா ஜஹாமா இப்படிதான் கரெக்டாக நிறைய விஷயம் சொல்லுவாங்க. எப்பயுமே கோயிலில் இருக்காங்க பார்த்தீங்கல்ல, அதனால சாமி சக்திலாம் இவங்களுக்கு ரொம்ப உண்டு. அதனால நீங்கள் இவங்களை குறைச்சி எடை போட்டுறாதீங்கக்கா.
சரிம்மா, இப்பதான் புரியுது எனக்கு. சரி சரி. அம்மா தாயி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், அது செய்வியா? என்னம்மா சொல்லுங்க, ஏதாவது பண உதவி வேணுமா? பணமா? பணம்லாம் தேவையில்ல. பணத்துக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. அது எனக்கு பிடிக்கும் பிடிக்காது. அப்புறம் என்னம்மா வேணும்? இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து காலையிலயும் நைட்டும் உங்க வீட்டில் விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கணும். பாட்டி சொல்றீங்க? ஆமாம் தாயி, ஒரு காரணத்தோட தான் சொல்றேன். அப்படி விளக்கு எரிய எரிய உன் வீட்டில் தெய்வ சக்தியும் நல்ல சக்தியும் சேரும். என்னக்கா இது இப்படிலாம் சொல்றாங்க? அவங்க எல்லாத்துக்கும் இப்படிதான் பரிகாரம் சொல்லுவாங்கக்கா. நீங்க கேளுங்கக்கா, அவங்க சொல்றதுலாம் கரெக்டா இருக்கும். நல்லதுக்காக தான்க்கா பரிகாரம் சொல்லுவாங்க. சரிம்மா. என் தாயி, உன் குலதெய்வம் எதுன்னு உனக்கு தெரியுமா? குலதெய்வமா? ஆ பாட்டி. என்னம்மா தெரியாதா? தெரியல பாட்டி, சரியா தெரியல. இது பல ஊரு தாண்டி எங்கேயோ புதைஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. என்னன்னு எனக்கு தெரியல. நாங்களும் எதுவும் விசாரிக்கவும் இல்லை. அந்த பயணத்தை தொடங்கு தாயி, பயணத்தை தொடங்கு. என்ன பாட்டி சொல்றீங்க? உன் குலதெய்வத்தை நீ கண்டுபிடிக்க நேரம் வந்துருச்சுன்னு சொல்றேன். குடும்பத்தோட உன் பயணத்தை தொடங்கு. இன்னைக்கே வா. இன்னைக்கு முடியாது தாயி, அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை நீ, உன் புருஷன், உன் ரெண்டு பசங்க குடும்பத்தோட உச்சி உச்சிக்கால பூஜைக்கு நம்ம கோயிலுக்கு வாங்க. வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு என்ன பண்றது எப்படி பண்றதுன்னு சொல்றேன். ஆ சரி பாட்டி. பாட்டி. என்ன ராணி, எதை பத்தியும் தேவையில்லாம யோசிக்காத. ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, நல்லபடியாக தான் முடியும். சரி பாட்டி. ராணி, நான் சொல்றது கேளு. இவங்க வர அன்னைக்கு அதே உச்சிக்கால பூஜைக்கு நீ உன் மகன் சத்யாவையும் கூட்டிட்டு வா.